காலைதோறும் புதியவை, உன் நீதிக்கு தக்க கூலி. மார்ச் பதினாறு. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் ஆறு ஏழு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் லூயிஸ் பிரான்ஸ் தேசத்தை ஆண்டான். அவன் மனைவியின் பெயர் மேரி அன்டோனிட்டோ. அந்நாட்களில் தேசமெங்கும் பஞ்சம் நிலவியது. அதுதான் பிரான்ஸ் தேசத்தில் புரட்சி ஏற்பட காரணமானது. ராணி மேரி ஓர் ஆடம்பர நங்கையாவாள். மிகவும் பகட்டான ஆடைதான் உடுத்துவாள். ஒருமுறை உபயோகித்த உடுப்புகளை பின்பு உபயோகிப்பது இல்லை. ராஜ தர்பாரில் சாப்பிடும் ஆகாரமும் மிகவும் உயர்ந்தது. ஒரு நாள் கூட ஆகாரத்தில் எந்த குறைவும் இருக்கக்கூடாது. இந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் தொழிலாளர்களின் கடின உழைப்பில் வருவது என்ற எண்ணமே ராணிக்கு இல்லை. ஏழ்மை என்றால் என்ன என்பதே அவளுக்கு தெரியாது. பஞ்சம் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஏராளமான தொழிலாளர்கள் அரண்மனை முற்றத்தில் ஒவ்வொரு நாளும் முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். தொழிலாளர்கள் இட்ட கூக்குரல் ராஜாவின் காதிலோ ராணியின் காதிலோ படவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால், ராஜா ராணி வசிக்கும் உள்ளறைகளுக்கு வெளியே இருந்து வருகிற சத்தம் உள்ளே கேட்கப்படாதபடி அந்த அரண்மனை கட்டப்பட்டிருந்தது. அநேக நாட்கள் சென்ற பின் கூக்குரல் அதிகரிக்கவே ஏன் இந்த சத்தம் என்று ராணியார் விசாரித்தாள். அதற்கு பஞ்சம் அதிகமாகிவிட்டது, சாப்பிட ரொட்டி கூட இல்லை என்றார்கள். அவர்கள் ரொட்டி கேட்டதும் கேக் கொடுக்கலாமே என்று ராணி பொறுப்பில்லாமல் சொன்னாள். அவர்களை விசாரித்து அந்த பஞ்ச தீரும் வரை எளியோருக்கு நடவடிக்கை எடுக்காமல் ராஜாவிடம் அதை தெரிவித்து அதற்கு தீர்வும் காணவில்லை. அதனால் ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி மூன்றில் அந்த தொழிலாளர் கூட்டம் ராணியை கைது செய்து நடுத்தெருவில் நகரத்தின் முக்கிய வீதியில் தூக்கிலிட்டு கொல்லப்பட்டார். பாவம் பின்தொடரும். எது பாவம்? ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். யாக்கோபு நான்கு பதினேழு. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். ஆனால் பிசாசானவன் அப்படியல்ல. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஒன்று பேதுரு ஐந்து முதல் எட்டு வரை உள்ள வசனங்கள். அதனால் தான் பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஆதி முதல் அவன் பாவம் செய்கிறவனாயிருக்கிறான். நன்மைகள் செய்வதே மேன்மையானது. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். ஆதியாகமம் நான்கு ஏழு. நன்மைகள் செய்வதனால் என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். ஆகையால் சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்று ஒன்று.
ஜெபம். நாங்கள் குறிப்பறிந்து தேவை உள்ளவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவியை செய்ய அன்பு உள்ளம் தாரும். ஆமேன்.